எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். Be simple, be humble. இதுவும் போன காணொளி போல நான்கே வார்த்தைகளால் முடிந்துவிட்டது. எளிமையாக வாழுங்கள், பணிவுடன் வாழுங்கள். எளிமையாக வாழுங்கள், பணிவுடன் வாழுங்கள் என்கிறார் சாய்பாபா அவர்கள். வாழ்க்கை, நமது வாழ்க்கை எளிமையாக இருக்க வேண்டும், ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் பணத்தை விரயம் செய்யக்கூடாது. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நாம் உபயோகப்படுத்தி வாழ வேண்டும். நம்மிடம் பணம் இருக்குது என்பதற்காக அதை விரயப்படுத்தக்கூடாது. அப்படி விரயப்படுத்தினால் அது திருட்டுக்கு சமம் என்கிறார் மகாத்மா காந்தி. அளவுக்கு மேல் சொத்து சேர்த்து வைப்பவனை மகாத்மா காந்தி திருடன் என்று கூறுகிறார். ஏனென்றால் நீ அடுத்தவருக்கு போய் சேர வேண்டிய பொருளை நீ வைத்திருக்கிறாய், எனவே அது திருட்டுக்கு சமம் என்கிறார் மகாத்மா காந்தி. இதைத்தான் சாய்பாபா சொல்கிறார், நீ எளிமையாக வாழ வேண்டும். மிகவும் உனக்கு எது தேவையோ அதை மட்டும் நீ உன்னை உன்னதாக வைத்துக்கொள். உனக்கு பத்து நான்கு சட்டை இருந்தால் போதும்னா நான்கு சட்டை, இல்லை மிஞ்சி போனால் பத்து சட்டை, அதுக்காக நூறு சட்டை இரண்டு சட்டை வைத்திருப்பது திருட்டுக்கு சமம். அந்த சட்டைகள் வேறு யாருக்கா நீ வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி உணவு, தேவையான உணவை மட்டும் நீ எடுத்துக்கொள். உனக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமான உணவை எடுத்து வீணாக்காதே, அதுவும் திருட்டுக்கு சமம். அடுத்தவர்களுக்கு போய் சேர்ந்த உணவை நீ திருடி வைத்து கொண்டிருக்கிறாய், அடுத்தவர்களுக்கு போக வேண்டிய உடையினை நீ திருடி வைத்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எனவே உனக்கு எது தேவையோ அதை மட்டும் நீ உனதாக்கிக்கொள். மிகவும் எளிமையுடன் வாழ வேண்டும், மிகவும் பணிவுடனும் வாழ வேண்டும் என்கிற சாய்பாபா. பணிவு எப்பொழுதுமே நமக்கு உயர்வை தரும். பணிவு நமக்கு எப்பொழுதும் உயர்வை தரும். பணிவுடைய மக்களை அடுத்தவர்கள் விரும்புவார்கள். பணிவு இல்லாமல் செருக்குடன் வாழ்வதை யாரும் விரும்புவதில்லை. பணிவு இல்லாமல் செருக்குடன் வாழும் மனிதனை யாரும் விரும்புவதில்லை. அப்பொழுது உன்னை தேடி அவர்கள் யாரும் வரமாட்டார்கள். உனக்கும் பேசுவதற்கு ஆள் இருக்காது, வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் இருக்காது. எனவே பணிவுடன் வாழும் பொழுது உங்களை சுற்றி நான்கு பேர் இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கை நிம்மதியாகவும் அமைதியாகவும் அமையும் என்கிறார் சாய்பாபா. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.